வணக்கம் மக்களே, இன்னைக்கு உங்கள் வீரத்தமிழன் மருதுமாரி பிறந்த நாள் விழா. அதனால் வந்து என்னை பெற்ற தாய் தாய் குலம் அவங்க எல்லைக்கு வந்து அவங்கள்ட்ட ஆசீர்வாதம், அதாவது முதல்ல நம்ம படைச்ச பெத்த தாயிட்ட வந்து இன்று பிறந்த நாளுக்கு ஆசீர்வாதம் வாங்க வந்திருக்கேன். அது போன்று வந்து மாமன்னர் மருதுபாண்டியர்கள் ஆசி எப்பொழுதும் நீங்கள் சொன்னாலும் சொல்லலாட்டியும் அவர் அருள் எப்போதுமே இருக்கும். உங்கள் வீரத்தமிழன் மருதுமாரி.
அத்தாயே காத்தாடி ஆத்தா,
இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள்மா, பிறந்த நாள் எனக்கு
ஒன்றும் வாங்காமையா பிறந்த நாள் கொண்டாடுறீங்க?
அம்மாவுக்கே தெரியாது இன்னைக்கு பிறந்த நாள் எனக்கு. அதே அம்மாட்ட ஆசீர்வாதம் தான்.
இன்னைக்கு என்ன இது வையாசியாடா?
ஆமாம்,
அப்படியா?
எப்படிங்க பெத்த தாயிட்ட கால் கழுவுறது பெரிய புண்ணியம்.
அவங்க ஒரு ஆள் புரிஞ்சிருக்க அந்த கருவாப்பைய புரிய மாட்டேன்றானே. குட்டியம்மா வாப்பா.
எல்லா பேரும் நமது பெத்த தாய் குலத்தை வந்து வணங்கி கண் கலங்காமல் பார்த்துக்கிறோன்னா, ஏன்னா பெத்த தாய் தான் தெய்வத்துக்கு சமமானவங்க. அதனால் அனைவரும் பிறந்த நாளில் சும்மா கேக்கை வெட்டிக்கிட்டு அப்படியே பப்பில் போய் ஆப்பா லக்காட்டு கும்மா லக்கட்டி கும்மா போடாமல், இதே நம்ம எப்படி வீரத்தமிழன் உங்கள் வீரத்தமிழன் மருது மாதிரினா ஆன்மீகத்தையும் பழைய பாரம்பரியத்தை எடுத்து சொல்கிறதே மக்களுக்கு. அதனால் இதை பார்த்து ஒட்டுமொத்த அகமுடையர் சமுதாயமும் தமிழ் குடி உறவுகளும் பிறந்த நாளுக்கு சும்மா கேக்கு வாங்கி வெட்டாமல் பந்தா காமிக்காமல் முதலில் உன் பெத்த தாயும் உன் பெத்த அப்பாவாக இருந்தாலும், அப்பா இறந்துட்டார் எனக்கு, அதனால் வந்து ஒரு அம்மாட்ட வந்து ஒரு தாய் குலத்திட்ட ஆசீர்வாதம் வாங்க, மேலும் மேலும் வளருவீங்க, நல்லா இருப்பீங்க. நன்றி உறவுகளே. என் பிறந்த நாளுக்கு வந்து மாமன்னர் மருதுபாண்டியர்களை வந்து வணங்குவேன். இப்போ சரி அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். மருதுபாண்டியர் என்னடா மருதுபாண்டியர் காணாமல் தேடுவீங்க. இங்கே காமிங்க ஐயா, ஆசீர்வாதம் எப்பவுமே இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா மாமன்னர் மருதுபாண்டியர்கள் வந்து சின்ன வயசில் நான்காவது படி படிக்கிறப்ப, அதாவது நாலாவது படிக்கிறப்ப மாமன்னர் மருதுபாண்டியரை வந்து ஸ்டிக்கர் ஒட்டி கோயில் திருவிழாவில் வந்து வச்சுருப்பாங்க. அப்போ வந்து வாங்கி ஒட்டினதை மாமன்னர் மருதுபாண்டியர் எப்பவுமே அவர் தான் எங்கள் தெய்வம்.